Welcome to N K M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பர்சன்டேஜில் Type seven பார்க்க போகிறோம். அதாவது Type seven எப்படி இருக்குன்னா சம்பள கணக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் வந்து சதவீதம் டாபிக் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த சதவீதம் வினாக்கள் இது நம்ம பார்த்துட்டோம். டைப் ஒன் பார்த்துட்டோம். டைப் ஒன்லேயே ஒரு பத்தொம்பது கணக்கு இருந்துச்சு, அது வந்து நம்ம ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ இதையும் நம்ம பார்த்துட்டோம். Type two, type three, type four, type five, type six இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து Type seven பார்க்க போகிறோம். டைப் செவனுங்கிறது சம்பள கணக்கு. சம்பளத்தை வச்சு அந்த percentage கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இதை விட ஒருத்தர் வந்து இவரை விட இன்னொருத்தரை விட இவ்வளோ சம்பளம் அதிகம் வாங்குறாரு, இவ்வளோ கம்மியாக வாங்குறாரு. ஸோ இவ இவரோட சம்பளம் அவரோட சம்பளத்தில் எவ்வளோ percentage இந்த மாதிரிலாம் அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கணக்கெலாம் இப்படி தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான இது கணக்கு தான் பார்க்க குழப்புற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான். ஸோ கூடுனா என்ன, குறைஞ்சா என்ன, அவ்வளோதான் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கான நான் பா ஃபார்முலாவே நான் உள்ளே சொல்கிறேன். சொல்லிவிட்டு அதை வச்சு தான் நம்ம எல்லா கணக்கும் செய்ய போகிறோம். ஸோ நீங்கள் அதை அப்போவே படித்து ஞாபகப்படுத்திட்டு அப்போவே இந்த மாதிரி கணக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து Type seven பர்சன்டேஜில் Type seven சம்பளம் இல்லாட்டி ப்ரைஸ், ஒரு ஒருத்தரோட சம்பளம் அந்த மாதிரி வச்சு செய்யலாம். இல்லாட்டி ரேட் வந்து இவ்வளோ பர்சன்ட் கூடுது குறையுது அந்த மாதிரி செய்யலாம். ஸோ அப்படிப்பட்ட கணக்கு தான் இதில் இருக்குது. ஸோ இது வந்து சம்பளம் வந்து கூடுச்சுன்னா இவ்வளவு, குறைஞ்சிச்சுன்னா இவ்வளவு, இந்த மாதிரி தான். ஸோ அதான் நான் கொடுத்துருக்கேன். Salary ப்ரைஸு அது வந்து லெஸ்ஸு கம்மியாகுது, டிக்ரீஸு, மோர் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் இது இருக்கும். இதுதான் டைப் செவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர்வியூ. இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். அதாவது கணக்கு எப்படி கேட்பாங்கன்னா கூடுச்சு குறைஞ்சிச்சு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் குறைஞ்சிச்சு கூடுச்சு, அதாவது ஒரு ஆஃபரில் வந்து ரேட் வந்து குறைச்சி அதுக்கப்புறம் கூட்டியிருக்காங்க, கூட்டி அதுக்கப்புறம் குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. அதிகரிப்பு குறைவு, குறைவு அதிகரிப்பு இப்படி இருக்க வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கூடிட்டு கூட்டிகிட்டு குறைச்சாங்க வச்சுக்கோங்களேன், கீழே ப்ளஸ் வரும். குறைச்சிட்டு கூட்டினாங்க வச்சுக்கோங்களேன், கீழே மைனஸ் வரும். இதுதான் இது. அந்த தெரியாத அந்த மதிப்பை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். வச்சுட்டு கூட்டுறாங்களா, ஸோ அதை வந்து நூறு ப்ளஸ் நூறு கூட கூட்டணும், ப்ளஸ் அந்த எக்ஸோட மதிப்பு, தெரியாத மதிப்பு இல்லாட்டி தெரிஞ்ச மதிப்பு, அதை போட்டு இன்ட்டு நூறு, பர்சன்டேஜுங்கிறதுனால நூறு. ஸோ அதே இது குறைச்சிட்டு கூட்டினாங்க வச்சுக்கோங்களேன், கீழே மைனஸு எக்ஸுன்னு எடுத்துக்கணும் அந்த வேல்யூவை, அந்த மதிப்பை. அதுக்கடுத்து நூறுலேருந்து அந்த மதிப்பை வந்து கழிக்கணும். ஸோ அதனால் ஏன்னா குறைச்சிட்டு தான் கூட்டுறாங்க, ஸோ அதனால் மைனஸ் போடணும். ஃபஸ்ட்டே குறைஞ்சிச்சின்னா அதுக்கு மைனஸு, ஃபஸ்ட்டே கூடுச்சுன்னா அதுக்கு ப்ளஸ். இதுதான் கான்செப்ட்டு. பர்சன்டேஜுங்கிறனால இன்ட்டு நூறு. இதுதான் அதுக்கான ரெண்டு ஃபார்முலா. ஸோ கணக்கு பார்த்துடலாம். கணக்கு பார்த்துட்டு அப்படியே தமிழ் கணக்கு பார்த்துட்டு அப்படியே சம் பார்த்துடலாம்.
பியின் வருமானம் கியூவை காட்டிலும் இருபத்தஞ்சி பர்சன்ட் அதிகம் எனில், அதாவது பியோட சம்பளம் வந்து கியூ வாங்குகிற சம்பளத்தை விட இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட வாங்குறாரு. அதாவது கியூவோட சம்பளத்தை விட இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட, அப்போனா கியூவோட சம்பளத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் என்னென்னு தெரியணும். அந்த இது தெரிஞ்சால் தான் பியோட வருமானம் கண்டுபிடிக்க முடியும். அவ்வளோ வாங்குறாரு. அப்போனா கியூவோட வருமானம் இருக்குது தெரியுமா, அது வந்து பியோட வருமானத்தில் எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் கணக்கு. சம் பார்த்துடலாம். இந்த கணக்கு தான். If P's income is twenty five percent more than Q's, but what percentage is Q's income less than P's? இந்த மோர் தேன் லெஸ் தேன் இல்லாட்டி இது மேலே வந்து லெஸ் தேன் மோர் தேன் இப்படி வந்தால் மைனஸில் போடணும். இது வந்து கூடிட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் பார்க்கணும். அதாவது அதை விட அதிகம், அப்போனா எவ்வளோ குறைவு, ஸோ அதிகரிப்பு குறைவு இந்த மாதிரி கேட்குறாங்க தெரியுமா. இந்த மாதிரிலாம் கேட்டால் இதுதான் இது. ஸோ அந்த இங்கே வந்து எக்ஸுங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சி பர்சன்ட் இதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போனா ஃபார்முலா என்ன, அதிகரித்து கூடியிருக்கு. எக்ஸ் பை நூறு ப்ளஸ் எக்ஸு இன்ட்டு நூறு. ஸோ எக்ஸுங்கிறது இந்த இடத்துல twenty five, twenty five by நூறு ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ், இது இருபத்தஞ்சு பை நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு, இப்படி தான் மாறும். இதை இங்கே எழுதியிருக்கேன், இருபத்தஞ்சு பை நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு. அதாவது எக்ஸோட மதிப்பு இருபத்தஞ்சு, நூறு கூட எக்ஸை கூட்டணும், அதான் ஃபார்முலா. ஸோ நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு. அப்படி பார்க்கும்போது சால்வ் பண்ணும்போது ஒன்று அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. ஸோ சீக்குவல் டு இருபது பர்சன்டேஜ். அதாவது கியூவோட வருமானம் பியோட இதில் இருபது பர்சன்ட் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் கியூவோட வருமானம் பிஐ விட இருபது பர்சன்ட் குறைவு. ஏன்னா அவர் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வாங்குவார், இவர் வந்து நூறுரூவா வாங்குவார். அப்படி பார்க்கும்போது பர்சன்டேஜ் பார்க்கும்போது இருபது பர்சன்ட் தான் வரும். ஸோ அடி கொடுத்தது இங்கே சைடில் கொடுத்துருப்பேன். செக் பண்ணிக்கணுன்னா என்னென்னா எப்படி பண்ணணும்னா, கியூவோட வருமானத்தை நூறுன்னு வச்சுக்கணும். அதை விட இவர் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட வாங்குறாரு வச்சுக்கோங்க. இப்படியே செய்யலாம் மனக்கணக்காகவே. ஸோ அப்போனா இவர் நூறுரூவா வாங்கினா இவர் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வாங்குவார். ஸோ நூற்றி இருபத்தஞ்சில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ மொத்தம் நூறு பர்சன்ட்ங்கிறது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அப்போனா அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஈரஞ்சா பத்து, இருபத்தஞ்சு அஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு பார்க்கும்போது இருபத்தஞ்சு ரூபா வரும். ஸோ அதான் அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்ங்கிற இருபத்தஞ்சி ரூபா தான். ஸோ அப்போ இவருக்கு பார்க்கும்போது அது வந்து இருபது பர்சன்டாக தான் தெரியும். ஸோ அதான் இது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மனக்கணக்காக போடுறது குழப்புது, இல்லாட்டி கணக்கே குழப்புது அப்படின்னா அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ் பை நூறு ப்ளஸ் எக்ஸு கூடிட்டு குறையுது, அதுக்கு அப்படின்னா இதான். இது சால்வ் பண்ணிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் வரும். இதுதான் ஆன்சர். அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். ராஜாவின் சம்பளம் ராமுவை விட ஐம்பது பர்சன்ட் குறைவு எனில் ராமுவின் சம்பளம் ராஜாவை விட எவ்வளவு சதவீதம் அதிகம்? நீங்கள் எதுவும் குழப்பிக்க வேணாம். ஃபஸ்ட்டு குறைவு, ரெண்டாவது அதிகம், இப்படி கேட்டுருக்காங்க.
ஐம்பது நூறு பர்சன்டேஜ்.
ஃபஸ்ட்டு குறைஞ்சிருக்கு, ரெண்டாவது கூடியிருக்கு. எப்படின்னா மைனஸ் அந்த வர ஃபார்முலா அதான் போடணும். ஸோ ஃபார்முலா அப்படி பார்க்கலாம்.
If Raja salary is fifty percent less than Ramu Ramu salary, then what percentage is Ramu salary more than Raja's கேட்குறாங்க. ஸோ குறைஞ்சிட்டு கூடுது. நீங்கள் இப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனக்கணக்காக போட தெரில அப்படின்னா இதை பார்த்தாலே நூறு பர்சன்டேஜ் தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஆனால் நான் உங்களுக்கு ஃபார்முலா அப்படியே சொல்லித்தரேன். இங்கே எக்ஸுங்கிறது ஐம்பது பர் ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ். ஸோ பை நூறு மைனஸ் எக்ஸு. ஸோ நூறுலேருந்து ஐம்பது கழிக்கணும். ஐம்பது பர்சன்டேஜுங்கிறதுனால நூறு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு நூறுலேருந்து ஐம்பது கழிச்சா ஐம்பது, இந்த ஐம்பது அப்படியே தான் இருக்கும், இன்ட்டு நூறு. ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு அடியாயிரும். ஸோ நூறு தான் மீதி இருக்கும். ஸோ ராமு சம்பளம் ராஜாவை விட நூறு பர்சன்ட் அதிகம். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஃபார்முலா அப்படி போட்டாலும் போடலாம், மனக்கணக்காக போட்டாலும் போடலாம். ஸோ இதான் இது. அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்க்கலாம். அரிசியின் விலை இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகரிக்கப்படுகிறது எனில் ஒருவர் கொண்டு செல்லும் பணத்தில் எத்தனை சதவீத அளவு குறைவாக அரிசி வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் குறைவுன்னு கேட்குறாங்க, இன்க்ரீஸ் டிக்ரீஸ்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வழக்கம் போல் ஃபார்முலா தான். ஸோ இன்க்ரீஸ் ஸ்டார்டிங்கே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த இடத்துல ப்ளஸ் தான் வரும். ஸோ அந்த ஃபார்முலா தான். ஸோ சம் பார்த்துடலாம். If the price of rice is increased by twenty five percentage, how much less rice can one buy with the money he carries? அதாவது கொண்டு போகிற பணத்தில் எவ்வளோ பர்சன்ட் அரிசி கம்மியாக வாங்கலாம்? ஏன்னா அரிசியோட ரேட்டு நம்ம ஒரு நூறுரூவா கொண்டு போகிறோன்னா இருபத்தஞ்சி ரூபா கூடிருச்சு. ஸோ அரிசியோட ஒரு கிலோ ரேட் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. ஸோ அப்போ எவ்வளோ பர்சன்ட் குறைச்சி வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதான் இது. ஸோ ஃபார்முலா வந்து எக்ஸ் பை நூறு ப்ளஸ் எக்ஸு இன்ட்டு நூறு, பர்சன்டேஜுங்கிறதுனால நூறு. இப்போ இந்த இடத்துல எக்ஸோட மதிப்பு வந்து இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு பை நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சு. ஸோ இதை இப்படி மாற்றணும்னா இருபத்தஞ்சு பை நூற்றி இருபத்தஞ்சு, நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு. இப்போ இதை சால்வ் பண்ணால் ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு. அதுக்கடுத்து ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. So equal to twenty percentage. இதான் ஆன்சர். ஸோ இருபது பர்சன்ட் அரிசி குறைவாக வாங்கலாம். ஸோ இதான் இதுக்கான ஆன்சர். அதுக்கடுத்து நாலாவது கணக்கு, லாஸ்ட் கணக்கு பார்த்துடலாம். அதுக்கடுத்து போன கணக்கு அரிசி பார்த்தோமா, இந்த கணக்கில் ஜீனி சர்க்கரையின் விலை நாற்பது பர்சன்ட் குறைக்கப்படுகிறது எனில் ஒருவர் கொண்டு செல்லும் பணத்தில் எத்தனை சதவீத அளவு அளவு அதிகமாக சர்க்கரை வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நூறுரூவா கொண்டு போகிறாரு, அதில் வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. அப்போ அதில் வந்து சர் சர்க்கரையோட ரேட் வந்து நூறுரூவாலேருந்து குறைச்சிட்டாங்க, ஒரு நாற்பது பர்சன்ட் குறைச்சிட்டாங்க வச்சுக்கோங்க, அறுபது ரூபா இருக்குது வச்சுக்கோங்க. அப்போனா அவர் வந்து எக்ஸ்ட்ரா அரி எக்ஸ்ட்ரா தான் வாங்க முடியும். ஸோ அதான் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ குறைவாக அதிகம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மைனஸ் ஃபார்முலா அது போடணும். So price of sugar is reduced by forty percentage, how how much more sugar can a person buy with his carrying amount அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது ஒருத்தர் கொண்டு போகிற பணத்தில் சர்க்கரையோட ரேட் வந்து நாற்பது பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. அப்படி குறைச்சப்ப எவ்வளோ சர்க்கரை வந்து அதிகமாக வாங்கலாம்னு கேட்குறாங்க. ஸோ குறைச்சிருக்காங்க, ஸோ கூடுது. ஸோ இந்த இதுதான் இதுக்கான கீவேர்டு. ஸோ எக்ஸ் பை நூறு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு நூறு. அப்படி பார்க்கும்போது எக்ஸோட வேல்யூ வந்து இந்த இடத்துல நாற்பது பர்சன்டேஜ். ஸோ நாற்பது பை நூறு மைனஸ் நாற்பது இன்ட்டு நூறு. ஸோ நாற்பது பை நூறுலேருந்து நாற்பது கழிச்சா அறுபது, அறுபது இன்ட்டு நூறு. இதை அடி கொடுத்தோன்னா ஒரு ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு டூ பை த்ரீ இன்ட்டு நூறுன்னு இருக்கும். So two two into hundred இரநூறு பை மூணுன்னு வரும். ஸோ அதை அடி கொடுத்தோன்னா sixty six point six six பர்சன்டேஜ்னு வரும். ஸோ இதை சால்வ் பண்ணால் இதான் வரும். ஸோ இதான் ஆன்சர். ஸோ அவர் வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஆறு பர்சன்ட் சர்க்கரை அதிகமாக வாங்கலாம். ஸோ கொண்டு போகிற பணத்தில். ஸோ இந்த டைப்பு முடிஞ்சிச்சு. Type 7 முடிச்சிருக்கோம். ஸோ Type 7 வந்து குறைவு அதிகம், இல்லாட்டி அதிகம் குறைவு. ஸோ இப்படி தான் இருக்கும். நாலாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மொதல் கணக்கு. ஸோ இந்த கணக்கெலாம் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதை வந்து மனக்கணக்காகவே போடலாம். உங்களுக்கு குழப்புதுன்னா இந்த ஃபார்முலா இருக்குது. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப ஈஸி. கீவேர்டுன்னு சொல்லிட்டேன், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான டைப்பு இந்த Type 7. ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் Telegramல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.